Deepavali வந்தாலே விதவிதமாக ஸ்வீட்டு, காரம் செஞ்சுட்டே இருப்போம். ஓட்டை வடை, அதிரசம், முறுக்கு, மிக்சரு இந்த மாதிரி நிறைய வெரைட்டி செய்வோம். அதுலேயும் நம்மளுடைய தமிழர்களுடைய பாரம்பரிய இனிப்பான ரவா லட்டு எப்படி செய்கிறது, அதுக்கான ப்ரிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் ஒரு பேனில் நெய் விட்டுட்டு முதல்ல முந்திரியை வறுத்து ஒரு பிளேட்டில் எடுத்துக்கிறேன். நல்லா கோல்டன் கலரில் வறுபட்டதும் வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் திராட்சை சேர்த்துக்கலாம். திராட்சையும் நல்லா வறுத்துக்கலாம். இது போல் நல்லா உப்பி வரணும். வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே நெய்லேயே ஒரு கப் அளவுக்கு நான் ரவா வறுத்துக்கிறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கணும். கருகாத மாதிரி பார்த்துக்கணும். இப்போது ஒரு கப் அளவுக்கு ரவாக்கு ஆஃப் கப் அளவுக்கு சுகர் கரெக்டாக இருக்கும். இந்த ரவாலேயே சேர்த்து கொஞ்ச நேரம் வறுத்துக்கலாம். வறுத்துட்டு இந்த ரெண்டுத்தையும் மிக்சியில் ஒரே சுற்று அப்படி சுற்றிட்டு எடுத்து வேறு ஒரு பவுலுக்கு ஊற்றிக்கலாம். இப்போ இதே பேன்லேயே நான் வந்து தேங்காய் துருவல் எடுத்து வதக்கிக்கிறேன். ஏன் இந்த தேங்காய் துருவலை வந்து வதக்குறோம் அப்படின்னா கெடாமல் இருக்கும், அதுக்காக தான். ஒரு வாரம் பத்து நாள் வரைக்கும் கூட வறுத்துட்டு நம்ம செஞ்சோன்னா கெடாமல் இருக்கும். இதே மாதிரி இந்த தேங்காய் துருவலை கூட வதக்கிட்டு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போது வந்து தேங்காய் துருவலை ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் ஒரு சுற்று தான் அரைச்சி இந்த பவுலில் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி ரவாவும் ஒரு சுற்று அரைச்சி சேர்த்துருக்கேன். நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, முந்திரி, திராட்சை, இது எல்லாமே கூட இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு கால் கப் அளவுக்கு நம்ம பால் ஊற்றணும். ஒரு கப் அளவுக்கு ரவான்னா ஆஃப் கப் அளவுக்கு சுகருன்னா கால் கப் அளவுக்கு பால் கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாஃப்டான லட்டு கிடைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் தாராளமாக பால் ஊற்றலாம். இல்லை ரஃப்பாக இருக்கணும் லட்டு அப்படின்னு நினச்சா தெளித்து தெளித்து நம்ம லட்டு பிடிச்சிக்கலாம். இதுவும் நல்லாயிருக்கும். ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கிறதும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு எந்த டேஸ்ட்டு பிடிச்சிருக்கோ, எந்த மாதிரி வெரைட்டி பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் செஞ்சுக்கலாம். இதே போல் எல்லாத்தையுமே உருட்டி ரவா லட்டு ஒரு தட்டில் வச்சுக்கலாம்.
அவ்வளோதான், சூப்பராக ல ரவா லட்டு தீபாவளிக்கு ரெடி ஆகிடுச்சு. தீபாவளி சீசன் மட்டும் கிடையாது, நமக்கு எப்போல்லாம் தோணுதோ நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். வீட்டில் செஞ்சோன்னா நம்மளும் நல்லா தாராளமாக சாப்பிட்லாம், குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.